பால கங்காதர திலகரின் பெருந்தன்மை. பால கங்காதர திலகர் ஒரு சுதந்திர போராட்ட தியாகி, ஒரு பெரிய லீடர், நமக்கு தெரியும். அவர் வாழ்ந்த காலத்துல என்ன செய்வாங்களா, மூக்குத்தி இந்த மாதிரி தங்க நகைகள் எல்லாம் அரிசி பானைக்குள்ள வைப்பாங்களாம். அந்த திருடர்களுக்குள்ள ஒரு கட்டுப்பாடு இருக்குமா, அவங்க அந்த அரிசி பானையில இருந்து எதையுமே எடுக்க மாட்டாங்களாம். அது மாதிரி திலகருடைய மனைவி வந்து வைர மூக்குத்தியை அரிசி பானைக்குள்ள வச்சிருந்தாங்க. இவர் ஒரு நாள் திண்ணையில உட்காந்து நியூஸ் பேப்பர் வாசிச்சுட்டு இருந்தார். அப்போ ஒரு அம்மா வந்து பிச்சை கேட்க வந்தாங்க. உடனே இவர் அந்த அவருடைய மனைவியை கூப்பிட்டு உங்களுக்கு ஏதாவது போட சொன்னாரு. அவங்க அரிசி அள்ளிட்டு வந்தாங்க பாத்திரத்துல. அது அரிசி மூக்குத்தி இருந்தது மறந்து போச்சு. அவங்க பாத்திரத்துல போட்டதுக்கு அப்புறம் தான் அந்த மூக்குத்தி பளிச்சு பளிச்சுன்னு மின்னுச்சு. இவங்களுக்கு என்ன செய்யன்னு தெரியல. பாத்திரத்துல போட்ட மூக்குத்தியை எடுக்கவா என்ன செய்யன்னு இப்படி தடுமாறிக்கிட்டு இருந்தாங்க. எடுக்கலாமா எடுக்கக்கூடாதான்னு. அதை திலகர் பார்த்துட்டு சொன்னாரு, அது அவளுக்கு போகணும்னு இருக்கு, விட்டுரு, எடுக்காத அப்படின்னு சொல்லிட்டாரு பெருந்தன்மையா. அவங்களும் சரின்ட்டு போயிட்டாங்க. இது இந்த காலத்துல சாத்தியமா? அப்படி யாராவது கொடுப்பாங்களா? இல்ல அப்படி ஒரு கணவர் சொன்னா மனைவி தான் சரின்னு கேட்பாங்களா? ஸோ ரெண்டுமே அந்த காலத்துல நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு அசாத்தியமான விஷயங்கள். ஆக எவ்வளவு பெருந்தன்மையா அவங்க இருந்திருக்காங்கிறது நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது இதுல.